ஓம் சாந்தி. அனைத்து பக்த கோடிகளுக்கும் மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் சார்பாக அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கின்றோம். இன்று பாரத நாட்டில் பக்தியும் இறைவன் மீது அன்பும் இருப்பதால் அநேக விதமான பூஜைகள், அநேக விதமான பக்திகளை நாம் செய்வதுண்டு. இறைவனை நாம் நினைக்காத நாள் கிடையாது. அதுவும் இந்த மகா சிவராத்திரியில் ஏன் இரவு நேரத்தில் நாம் சிவனை நினைவு செய்கின்றோம்? சிவராத்திரி அன்று ஏன் நாம் இறைவனை ராத்திரியில் நினைக்கின்றோம் என்றால், இந்த முழு உலகமும் இயற்கையின் மாற்றத்துக்கு உட்பட்டது. இயற்கையின் மாற்றத்துக்கு உட்பட்டது. எப்படி பகல் இரவு மாறுகின்றதோ அவ்வாறு யுகங்கள் மாறி மாறி இப்பொழுது நாம் கலியுகத்தை வந்தடைந்துள்ளோம். இது நாம் அனைவருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனாலும் இந்த ஒரு மகா சிவராத்திரி அன்று நாம் மிக ஆவலுடன் அனைவருமே இறைவனை சந்தித்து புஷ்பங்களை அர்ப்பணம் செய்து இறைவனை நேசிப்பதுண்டு. ஏன் ராத்திரியில நம்ம கொண்டாடுறோம் பாருங்க. அநேக ஜெயந்திகள் நம்ம பாரத நாட்டுல கொண்டாடப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி, ராம ஜெயந்தி, ஹனுமன் ஜெயந்தி, புத்தர் ஜெயந்தி, மகாவீர் ஜெயந்தி, காந்தி ஜெயந்தி, இப்படி அநேக ஜெயந்திகளை நாம் கொண்டாடுகின்றோம். ஒரு குழந்தை இரவில் பிறந்தால் கூட பகலில்தான் அதற்கு பிறந்த நாள் விழாவை, பர்த்டேவை நம்ம கொண்டாடுறோம். இரவுல பிறந்த குழந்தைக்கு கூட நம்ம பகல்ல கொண்டாடுறோம். ஆனா ஈஸ்வரனுக்கு மட்டும் ஏன் நம்ம இரவுல கொண்டாடுறோம்? என்ன காரணமா இருக்கும்? இதை பத்தி நம்ம யோசிச்சிருக்கோமா? ம் ஸோ எல்லாருமே பாருங்களேன், அந்த இரவு எப்போ வரும்னு காத்திருந்து விரதம் இருந்து முன்கூட்டியே எல்லா கடமைகளை முடிச்சிட்டு சன்னிதானம் போகணும், கடவுளை நினைச்சு பிரார்த்தனா பண்ணணும் அப்படின்னு நேரத்தை ஒவ்வொரு மானிடருமே அன்னைக்கு ஒதுக்குவது உண்டு.
இப்படிப்பட்ட இந்த ஒரு காலகட்டம் என்ன சொல்லுது? இறைவன் ஏன் இரவுல தான் நினைக்க சொல்றாரா? இல்ல. எந்த இருள்? இந்த உலகம் பகலாக இருந்தாலும் அறியாமை, அஜ்ஞானம், அசாந்தி, துக்கம், இப்படிப்பட்ட ஒரு மெஷினரி லைஃப் ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் அந்த அஞ்சு விகாரங்கள், காம, குரோத, மோக, லோப, அகங்காரம் என்ற இந்த ஐந்து விகாரங்கள் ஆட்கொள்ளப்பட்டிருக்குது. ஸோ அப்படிப்பட்ட இந்த விகாரங்கள் நிறைந்த உலகில உலகில இந்த விகாரங்கள் நிறைந்த இந்த உலகில் ஒவ்வொரு மனிதனுடைய மனதில் பொறாமை, வெறுப்பு, துவேஷ பாவனை, போட்டி, பழிவாங்கும் தன்மை, இந்த மாதிரி மனதில் அநேக விதமான மாசுக்கள் படிந்து விட்டது. ஆகையினால இந்த ஒரு அறியாமையில மனிதர்கள் தன்னை மறந்து, தன்னுடைய கடமைகளை மறந்து, தன்னுடைய தர்மத்தை மறந்து தறிக்கட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரம் இதுதான், இதைதான் இருள் என்று சொல்லப்படுகிறது. அறியாமை என்ற இருள். இந்த நேரத்தில்தான் ஸ்வயம் உலகத்தின் தந்தையான ஈஸ்வரன் பரம்பிதா பரமாத்மா இந்த புவியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒரு சாதாரண வயோதிக மனித உடலில் பரகாய பிரவேசம் செய்துதான் ஈஸ்வரன் நாம் ஒவ்வொருவருக்கும் ஆத்ம ஞானம் என்ற மூன்றாம் கண்ணை கொடுக்கிறார். விழித்தல், இரவில் கண் விழித்தல் என்றால் என்ன? இந்த கண்களை இறைவன் விழிக்க சொல்வாரா தூங்குற நேரத்தை விட்டு விட்டு? அப்ப எப்ப வேணாலும் நம்ம ஈஸ்வரனை நினைக்கணும்னா இரவு நேரத்துல நினைக்கலாமே. அந்த ஒரு நாள் மட்டும் ஏன் நம்ம நினைக்கிறோம்? எந்த கண் விழிக்கணும்? உம் இந்த ஸ்தூல கண் அல்ல. அதாவது தன்னைத்தான் ஆத்மா என்ற உணர்வில் இருந்து ஆத்ம உணர்வோடு அனைவரையும் நேசித்து அன்பாக பழகி அனைவருடனும் அன்பாக இருந்து அனைவருக்குள்ளும் இருக்கக்கூடிய நற்குணங்களை பார்க்கக்கூடிய கண், அதை தான் ஞானக்கண் என்று கூறுகின்றோம். அப்படிப்பட்ட அந்த கண், அதாவது ஞான திருஷ்டி, மூன்றாம் கண் கண் என்று சொல்லக்கூடிய அந்த தேர்ட் ஐ, அதை தான் ஆத்மா என்று நாம் கூறுகின்றோம். அந்த ஆத்ம கண்ணை தான் இறைவன் நமக்கு வரதானமாக அளிக்கின்றார்.
எப்போ நான் ஆத்மான தன்னை உணர்ந்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்கின்றோமோ அப்பொழுது அந்த ஒவ்வொரு காரியத்தினுடைய அந்த பலன் என்பது உடனடி பலனை நாம் அனுபவம் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, நாம் குடும்பத்தில் நாம் சார் நம்மை சார்ந்தவர்கள் அனைவருடனும் நாம் மிக அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இறைவன் இறைவனை நினைவு செய்யும் போது நம்மளுடைய அந்த இறை நேசம், இறை அன்பு, இறை சக்தி நாம் நம்முடன் சார்ந்தவர்களுக்கும் நாம் அதை பகிர்ந்தளித்து நாம் அனைவரும் அன்பாக இருக்கவே இந்த சிவராத்திரியை நாம் இரவு நேரத்தில் கொண்டாடுகின்றோம். இந்த இருளல்ல, எப்பொழுது வேண்டுமானாலும் நாம் இறைவனை நினைவு செய்ய வேண்டும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து பரம்பொருள் ஆத்ம தந்தையான இறைவன் ஜோதியை, மகா ஜோதியை நாம் மனதால் நினைவு செய்வதுதான் தியானம். ஆகவே நாம் இரவில் தியானம் செய்து அநேக பிராப்திகளையும் பலன்களையும் மகா சிவராத்திரி என்று பெறுவோமாக. நன்றி.